அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு அற்புதமான கதையை கேட்க இருக்கிறோம். ஒரு ஊரில் ஒரு ஏழை நெசவாளி ஒருவன் ஊருக்கு வந்த சாமியாரிடம் சுலபமான உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்டான். சாமியார் புன்னகை புரிந்தார். அப்பா, திருநீறு பூசிய திருமுகத்தை பார்த்த பிறகுதான் ஆகாரம் சாப்பிடுவது என்ற கொள்கையை வைத்துக்கொள் என்று அந்த சாமியார் கூறினார். அப்படியே என்றான் ஏழை. அவனுடைய பக்கத்து வீடு ஒரு குயவருடைய வீடு. அந்த குயவனார் பரம சிவபக்தர். நெற்றியில் எப்பொழுதும் வெந்நீர் தரித்து கொண்டிருப்பார். அடிக்கடி அவனுடைய வீட்டு பக்கம் வருவார். திருநீறு பூசிய அவருடைய முகத்தை பார்த்த பின்னரே கூழானாலும் குடிப்பதை வழக்கமாக்கிக் கொண்டான் அந்த ஏழை. ஒரு நாள் குயவனார் அவன் வீட்டு பக்கம் வரவில்லை. கடும் பசியால் துடித்தான் ஏழை. போய் அவர் வீட்டில்தான் பார்த்துவிட்டு வாருங்களேன் என்றாள் அவன் மனைவி. சரி என்று அடுத்த வீட்டுக்கு ஓடினான். அந்த வேளை குயவனார் களிமண் எடுக்கும் பொருட்டு ஏரிக்கு சென்று இருந்தார். ஒரே ஓட்டமாக ஏரிக்கரைக்கே ஓடினான். அங்கே ஒரு பெரிய பள்ளம். அதில் குயவனார் மண் வெட்டி எடுக்கும்போது இரண்டு தங்க குடங்கள் இருந்தன. யாராவது பார்த்துவிட்டால் துன்பமாயிற்றே என்று மேலே நிமிர்ந்து பார்த்தார். அந்த நேரத்தில் ஏழை பார்த்துவிட்டேன் என்று கூறிவிட்டு ஓட்டம் பிடித்தான். அவன் பார்த்தது அவரது விபூதி அணிந்த முகத்தை தான். குயவனார் பதை பதைத்து போனார். இவன் யாரிடமாவது சொல்லிவிட்டால் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போகுமே என்று அஞ்சினார். பதட்டத்தோடு அவனை அழைத்த குயவர், நீயும் ஏழை, நானும் ஏழை, ஆளுக்கு ஒரு குடம் எடுத்துக்கொள்வோம். இதை வெளிப்படுத்த வேண்டாம். இந்தா ஒரு குடம், நீ கொண்டு போ என்று கொடுத்து விட்டார். திருநீறு பூசிய முகத்தை பார்த்த ஒரு நன்மையின் காரணமாகவே இந்த நலம் எய்தியதே. நாமே திருநீறு பூசி வழிபாடு செய்தால் நலன்கள் எய்துமே என நினைத்த நெசவாளி அன்று முதல் ஆச்சார அனுஷ்டானங்களை மேற்கொண்டு திருநீறு பூசி தெய்வ மனம் கமலச் சிறந்து விளங்கினான். அறியாமையால் இறை சிந்தனை கொண்டாலும் அளப்பரிய நலன் உண்டு என்று இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. மீண்டும் ஒரு அற்புதமான கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நமது சேனலுக்கு உங்களுடைய பொன்னான ஆதரவை தாருங்கள் உறவுகளே. நன்றி, வணக்கம்.